அமெரிக்காவை விட தமிழ்நாட்டில்தான் மிகுதியான போதைப் பொருள் கிடைப்பதாக குற்றம் சாட்டியுள்ள அன்புமணி, தான் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் இல்லாமல் செய்து விடுவேன் என வாக்குறுதி அளித்துள்ளார்.
எங்க பார்த்தாலும் சாராய கடை, tasmac கடை. சொன்னாங்க பாரு, அந்த அம்மா சொன்னாங்க பாரு, தெளிவா சொன்னாங்க. நாலாயிரத்தி எழுநூறு கடையா இருந்தது, இன்னைக்கு ஐயாயிரத்தி முந்நூறு கடையாக உயர்த்தியிருக்கின்றார்கள். ஆனால் இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எட்டு ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு பிரச்சாரம் வந்தார், தேர்தல் பிரச்சாரம். என்ன வந்தாரு? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் நாள் முதல் கையெழுத்து பூரண மது விலக்கு. கிழிச்ச நான் இருக்கிற ஆட்சியில் மூட வேண்டியதானே கடையை. போதை பொருட்கள், போதை பொருட்கள் தான் நான் வெறும் கஞ்சா மட்டும் சொல்லல. கஞ்சா வந்து சிகரெட் போன்ற இப்ப அங்கங்க அடிச்சுன்னு போயிட்டு இருக்கான். அதை விட மோசமான போதை பொருட்கள் தமிழ்நாட்டில் எல்லா தெருவிலும் கிடைக்குது. போதை பொருட்கள் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவில தான் அதிகமா கிடைக்கும். அமெரிக்காவை விட அதிக போதை பொருட்கள் தமிழ்நாட்டில் வித்துட்டு இருக்கிறான். என்னென்னமோ பேர் சொல்லிட்டு இருக்கிறான். அடுத்த முறை தப்பி தவறி திமுக ஆட்சிக்கு வந்தாங்கன்னா உங்க பிள்ளைகளை நீங்க மறந்துடுங்க, பேர பிள்ளைகளை மறந்துடுங்க. என்கிட்ட ஆட்சி ஒரு ஆறு மாதம் கொடுத்து பாருங்க. அந்த ஆறு மாதத்துல எனக்கு தேவை ஆறு நாட்கள் தான் தேவை. ஆறு நாட்களில் ஒரு தெருவில் கூட எந்த போதை பழக்கமோ எதுவும் இல்லாம என்னால பண்ண முடியும்.